Hey guys, welcome back to our channel Oor Suthalam Vanga. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா thoovanam waterfalls trekking பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நம்ம வீடியோ புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம trekking க்கு போகலாம். trekking க்கு போகிறதுக்கு முன்னாடி அங்கே வந்து நம்மளுடைய டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்கணும். டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு நம்ம trekking கிளம்ப ஆரம்பிச்சிடலாம்.
என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க?
கைஸ், உங்களுக்கு அங்கே ஒரு falls தெரியுதுல்ல, இப்போ நம்ம அந்த இடத்துக்கு தான் நம்ம trekking போக போகிறோம். இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் வரும். 3 கிலோமீட்டர் காட்டுக்குள்ளே நடந்து நம்ம அந்த ஃபால்ஸுக்கு இப்போ trekking போக போகிறோம். நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். ஜூம் பண்ணோம்னா கொஞ்சம் உடையும். அந்த ஃபால்ஸுக்கு தான் நம்ம trekking போக போகிறோம். கைடு போயிட்டுருக்காரு. trekking கிளம்பியாச்சு. கைடு முன்னாடி போயிட்டுருக்காரு. thoovanam waterfalls trekking. இதுவும் பார்த்திங்கன்னா அது ஒரு 3 கிலோமீட்டர் வரும். ரோட்லேருந்து காட்டுக்குள்ளே ஒரு 3 கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி இருக்கும். நடந்து நம்ம ஃபைனலாக அந்த ஃபால்ஸுக்கு ரீச் ஆகிடலாம். பாலாஜி தான் அவர்கிட்ட பேசிட்டு வந்துட்டுருக்குறேன்.
பிளேஸ் செம்மையாக இருக்குது.
ஒரு இது இருக்கும், படங்கள்லாம் வரைஞ்சி வச்சுருப்பாங்க.
ஓகே ஓகே ஓகே.
அது ஒரு 2 வியூ பாயிண்ட் இருக்கும்.
ரெண்டு வியூ பாயிண்ட்.
11 சந்தன மரம்.
இது வளரும் அவ்வளோதானண்ணா?
இல்லை இல்லை, இதை விட பெருசாகும்.
இன்னும் பெருசாகுமா? இலை எதுவுமே எல்லாமே இருக்காதா?
இன்னும் பெருசாகும். இது தண்ணி இல்லாமல் இருக்கா, மழை அவ்வளோக்கா கிடைக்காது இங்கே.
ஆ,
நீங்கள் இப்போ பார்த்தது வந்து சந்தன மரமாமா. ஆனால் அது கொஞ்சம் இப்போ தண்ணி இல்லாமல் எல்லாம் வறண்டு போச்சு. அதனால் வந்து நம்மளுக்கு அந்த சந்தன ஸ்மெல்லு தெரியல. நான் கூட ஸ்மெல் பண்ணி பார்த்தேன், இது நார்மலான மரம் மாதிரி தான் இருந்தது.
ஹாய்.
எஸ், குரங்குங்க. ப்ரோ,
அதான் நல்லா நீட்டமாக இருக்குங்க.
இது பேர் அனுமார் குரங்காமா.
அனுமார் குரங்கா?
ம், அந்த வால் வந்து அனுமார் மாதிரியே இருக்குது. அந்த வால், ஆ அந்த வாழை எடுத்து
அனுமார் மாதிரியே இருக்கனால அனுமார் குரங்கு. இன்னொரு பெயர் லிங்கோரா. அந்த குரங்கோட பேர் லிங்கோராவா. இப்போ தான் நம்ம ஒரு அரை கிலோமீட்டர் ரீச் ஆகிருக்குமாமா. இன்னும் ஒரு 2.5 கிலோமீட்டர் பக்கம் போகணும். 2.5 கிலோமீட்டர் தாண்டிட்டோம்னா நம்ம அந்த தூவானம் வாட்டர் falls போயிடலாம். போகிற வழியெலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏன்னா சுற்றி நல்லா காடு, நல்லா ஹைட்டான மரங்கள்லாம் இருக்குது. அதனால் போகிற வழி அவ்வளோ சூப்பராக இருக்குது. போயிட்டுருக்காரு.
மண்டை இருக்குது. சொல்லுங்கண்ணா.
கைஸ், அருவிக்கிட்ட வந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
ஏய் டைம் இல்லையா? வா
அருவி சவுண்டு ரொம்ப ஓவராக இருக்குது.
போ, ரிட்டன் போ.
உங்களுக்கு சவுண்டு கேட்குதான்னு தெரியல.
நான் மட்டும் என்ன தினைக்கும் எனக்கு கால்லாம் வலிக்குதுடா.
அட்மிட் பண்ணுறீங்களா வந்து?
நீ ஏன் இப்படிங்கன்னா அந்த ப்ரோ எத்தனை தடவை நடப்பாரு?
இந்த டைம் வந்து யானை வராதுன்னு சொல்லியிருக்காரு. யானை வந்துருந்தால் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். நான் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஒரு trekking போனாங்க சின்னாரில். அப்பயும் என் பேட் லக்கு யானையை பார்க்க முடியல. இப்பயும் யானை வராதுன்னு சொல்கிறாரு. பார்க்கலாம், ஒரு வேளை வந்தால் நல்லா தான் இருக்கும்.
ஓ, நான் ஒரே சைடுல நான் குரங்கு சேட்டை பார்த்துட்ருக்கேன்.
காய்ஸ், என் மூஞ்சி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அங்கே ரோட்லேருந்து இது வரைக்கும் வர்றதுக்குள்ளேயே முடியல. கொஞ்சம் ஒரு 1.5 கிலோமீட்டர் பக்கம் தான் வந்திருப்போம்.
இங்கே வராங்க அந்த ஈயப்பூ நட்டுவாங்க.
அதுக்குள்ளேயுமே ரொம்ப டயர்டாயிடுச்சு.
ஈயப்பூ நான் சொல்கிறது கிடைக்கும்.
கொண்டு வந்த 1 லிட்டர் தான் தண்ணி கொண்டு வந்தோம். 1 லிட்டர் தண்ணி காலி ஆயிடுச்சு.
முடியல முடியல.
கைஸ், ஒரு வழியாக நம்ம falls இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் முன்னாடி தான் ஃபால்ஸுக்கு போயிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்டர் falls trekking தான். இது எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா, உடுமலைப்பேட்டையிலேருந்து marayoor போகிற வழியில் வந்து சரி, நான் ஃபஸ்ட் இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு trekking வீடியோ போட்டிருப்பேன். அந்த செக் போஸ்ட்லேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் மேலே போகணும். மேலே வந்தோம்னா அங்கே ஒரு செக் போஸ்ட் இருக்கும். அது அங்கே தான் வந்து இந்த தூவானம் வாட்டர் falls ட்ரெக்கிங்க்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா 300 ரூவா சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த செக் போஸ்ட்லேருந்து இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு கைடோட நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க. அதுக்கு ஒரு ஆளுக்கு 300 ரூவா சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த ஃபால்ஸுக்கு வரணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்ரு நல்லா ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே வரணும். யானை சிறுத்தைலாம் இருக்கக்கூடிய காட்டு வழியாக வரணும். ஒரு 3 கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டோம்னா நம்ம இந்த ஃபால்ஸுக்கு ரீச் ஆகிடலாம். நம்ம கூட ஒரு கைடு வருவார். கைடு தான் நம்மளை வந்து கூட்டிகிட்டு போவார். சேஃபாக கூட்டிகிட்டு போயிட்டு சேஃபாக கூட்டிகிட்டு வந்துடுவார். ஃபால்ஸ்லேருந்து கொட்டுற தண்ணி எப்படி இருக்குது trekking?
நாக்கு தள்ளுது.
நாக்கு தள்ளுது.
குளிர் சீசன்னால அலோட் பண்ண மாட்டோம். இந்த லாஸ்ட் அவங்க நிற்கிறதுக்கு அங்கிட்டு யாரையுமே எப்போவுமே அலோட் பண்ண மாட்டோம்.
கைஸ், நம்ம ஃபைனலி ஃபால்ஸுக்கிட்ட வந்துட்டோம். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். செம்மையாக இருக்குது falls. அப்படியே இந்த குற்றாலத்தில் விழுகிற தண்ணி மாதிரி இருக்குது. கைஸ், இப்போ நாங்கள் அந்த ஃபால்ஸு கிட்ட போக போகிறோம். கிட்ட போயிட்டு ஒரு குழியில் போட போகிறோம். இது பாருங்கள், falls பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. சான்ஸே இல்லை. கைஸ், அருவி வேறு லெவலில் இருக்குது. தண்ணி பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக கொட்டுதுன்னு. இந்த தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா மேலே அந்த ராஜமலை அப்புறம் அந்த மூணார் சைட்லேருந்து வருதாமா. நிறைய இடத்துல இருக்குது. அங்கே ஒன்று இருக்குது, அதுக்கு பக்கத்தில் ஒன்று, அப்புறம் இங்கே ரெண்டு. உண்மையிலுமே வேறு லெவல் falls. கைஸ் அப்படியே இந்த ஃபால்ஸோட சாரல் மேலே அடிக்குது. அப்படியே வேறு லெவலில் இருக்குது இந்த ஃபீலிங். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த ஃபால்ஸுக்கு கீழே குளிக்கக்கூடாது, ஏன்னா தண்ணி ரொம்ப அதிகமாக வருது. இந்த இடத்துல குளிக்கலாமான்னு கேட்டோம். இந்த இடத்துல வந்து நிறைய சுழல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ இங்கேயும் குளிக்கக்கூடாது, நீங்கள் கொஞ்சம் தள்ளி இந்த இடத்துல தான் குளிக்கணும்னு சொன்னார். பயங்கர ஜில்லுன்னு இருக்கு தண்ணி. காய்ஸ், முடியல.
செம்மையா இருக்கு.
ஆழமா இருக்குடா.
Guys, குளிச்சுட்டு வந்துட்டோம். தண்ணி பார்த்தீங்கன்னா பயங்கர ஜில்லுன்னு இருக்கு, காலே வைக்க முடியல, அந்த அளவுக்கு ஜில்லுன்னு இருக்கு. கைஸ், trekking முடிஞ்சு முடியல, அதாவது இப்போ falls பார்த்தாச்சு. falls பார்த்துட்டு குளிச்சிட்டோம். குளிச்சுட்டு இனி மறுபடியும் நம்ம அந்த செக் போஸ்ட் இருக்கிற இடத்துக்கே போவோம். trekking முடிஞ்சு இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த இடத்துல thoovanam waterfalls trekking மட்டும் இல்லை, இன்னொரு ட்ரெக்கிங்கும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது நம்ம ஆல்ரெடி நம்ம சின்னாறு ஒரு trekking போயிருப்போம், அந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், போய் அந்த வீடியோவை பாருங்கள். அதே மாதிரி இங்கே வந்து ஒரு trekking அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க போல். thoovanam waterfalls மட்டும் இல்லை, அது இன்னொரு ட்ரெக்கிங்கில் வந்து அந்த காட்டுக்குள்ளே போய் அந்த வியூ பாயிண்ட் பார்க்குறது, வாட்ச் டவர் மாதிரி இங்கேயும் ஒரு trekking இருக்குது. நம்ம அதுக்கும் போய்க்கலாம். இதுக்கு மட்டும்தான் போகணுன்னு இல்லை, நம்ம அந்த ட்ரெக்கிங்க்கும் போய்க்கலாம். அந்த ட்ரெக்கிங்க்கும் சேம் அமௌண்ட் தான், 300 ரூபா தான். கைஸ், முடிஞ்ச வரைக்கும் அந்த ட்ரெக்கிங்க்கெலாம் இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் ஷூ போட்டுவாங்க. அப்போ தான் கொஞ்சம் இந்த மாதிரி ஹீல்ஸ் ஏறுறதுக்கெலாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுவே பார்த்தீங்கன்னா அது நான் அமேசானில் வாங்கியிருந்தேன், சூப்பராக இருக்குது. அப்படியே ஷூ இருக்கிற மாதிரியே தெரியல, ஒரு பஞ்சு மாதிரி இருக்குது அப்படியே. இந்த லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இது நல்லா இருக்குது குகை மாதிரி. கைஸ், செக் போஸ்ட்லேருந்து falls வரைக்கும் நடந்து போயிடலாம் போல இருக்குது. ஆனால் ஃபால்ஸ்லேருந்து செக் போஸ்ட்டுக்கு நடக்கவே முடியல. ஏன்னா வரும்போது இறக்கமாக இருந்தது, இப்போ போகும்போது அப்படியே ஏத்தமாக இருக்கா, முடியல. மூச்சு வாங்கி அங்கங்கே உக்காந்து உக்காந்து வர மாதிரி இருக்குது. எங்களுக்கு முன்னாடி வந்த ஆளுங்களாம் அங்கேயே பாதியிலே நின்ட்டாங்க, முடியல அவங்களால.
ஃபைனலி வந்துட்டோம் நம்ம பேக் டு செக் போஸ்ட். இவர் தான் விஷ்ணு ப்ரோ, எங்களை trekking கூப்பிட்டு போனவர். எங்களை சேஃபாக கூப்பிட்டு வந்துட்டு சேஃபாக கூப்பிட்டு போயிட்டார். தாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண ப்ரெஸ் பண்ணி கூட இருக்க இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.